கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறை இருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஹல்லேலூயா. நம் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த நேரத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நமக்கு ஏதாட்டும் ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது அவர் நமக்கு கூட இருந்து நம்மளை களி கூற பண்ணுகிறார். அதாவது நமக்கு ஒரு ரிலாக்ஸ், அதாவது ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, அதாவது இதிலிருந்து நீ விடுதலை பெற்று எப்பொழுதும் ஒரு இளைப்பாறுதல் அப்படி சொல்லுவாங்களா, அந்த இளைப்பாறுதலுக்குள்ளே உன்னை கொண்டு வர விரும்புகிறார். அது எப்படி பாருங்க, தம்முடைய ஜனத்துக்குன் சிறையிருப்பை, அவர் இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தபொழுது தேவன் அவர்களை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் அதற்கான ஆயத்தத்தை பண்ணி அவர்களுக்கு கொண்டு செல்கிறார். அவருடைய அற்புதமான தேசத்தை கொண்டு சென்று அவர்களை களிக்கூற பண்ணுகிறார், களிப்பாக்க பண்ணுகிறார், அதாவது இளைப்பாறுதல் பண்ணுகிறார். அந்த தேவன் அவர்களுக்குள்ளே இளைப்பாறுதல் தேவன் இருக்கிறார். யாக்கோபின் தேவன், இஸ்ரவேலின் தேவனாக இருக்கிற அந்த தேவன் அவங்களுக்குள்ளே இருந்து ஆபிரகாமுக்கு செய்த அனைத்து உடன்படிக்கையும் அவர்கள் மறந்தார்கள் இஸ்ரேல் மக்கள். ஆனாலும் தேவன் வாக்கு மாறாதவர்கள். அவர்களை எப்படியாட்டு வெளியிருந்து கொண்டு வந்து அவர்களுக்கு நினைவூட்டி, எதையெல்லாம் மறந்தோம்லோ அதெல்லாம் நினைவூட்டி மீண்டும் அந்த சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பையும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கர்த்தர் அவர்களுக்கு அந்த நேரத்தில் எப்படி செய்தது போல இன்றும் அது நடக்கிறது. இப்பொழுதும் நாம் ஆபிரகாமுடைய சன்னதியாக இருக்கிறோம். அவனுக்கு கொடுத்த அனைத்து ஆசீர்வாதம் இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய அந்த வார்த்தையை நாம் கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது தேவன் நமக்குள்ளே பரிசுத்தவர் உள்ளே இருக்கிறார். அந்த பரிசுத்தவர் உள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய இந்த சரீரத்தில் ஒரு மகிமை கொடுக்கிற கர்த்தர் நமக்குள்ளே இருந்து எப்பொழுதும் இளைப்பாறுதல், அதாவது களிகூற பண்ணுகிறார். அந்த ஒவ்வொரு நாளும் நமக்கு கூட இருந்து அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இன்று நம்முடைய தலைப்பில் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அவர் சொல்கிறார், நான் உன்னுடைய சிறை இருப்பை, அதாவது உன்னுடைய கஷ்டத்திலிருந்து நான் உன்னை நீக்கி உனக்கு எப்பொழுது யாக்கோபு எப்படி செய்தனோ, இஸ்ரவேல் மக்களுக்கு எப்படி செய்தோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் செய்வேன் என்று அவர் இன்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதுங்க. எங்கு சென்றாலும் அவர் உங்களுக்கு கூட இருந்து எல்லா நன்மை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் களிகூற பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.